அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Very good evening to all. So இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான லைவ் டெஸ்ட் இருக்குது. Tamil live test, G K live test ரெண்டுமே இருக்குது. ஓகேங்களா? வித் ஆப்ஷனோட ஸ்க்ரீனில் வந்து பார்த்தோன்னா வித் ஆப்ஷனோடவே உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வந்து நான் வந்து விசிபிள் பண்ணுவேன். ஸோ ஏ டு இசட் நீங்கள் படித்த எல்லா பாயிண்ட்டுமே உங்களுக்கு அங்கே கொஸ்டினாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நல்ல ஒரு ரீகால் பர்பஸ்க்கு உங்களை நீங்கள் வந்து பார்த்தோன்னா படித்தது எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு ஞாபகம் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த லைவ் டெஸ்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு. ஓகே, நல்லா படித்து வச்சுங்க. ஓகேங்களா? தமிழ், ஜிகே. ஓகேங்களா? தமிழ் அந்த இலக்கணம் பார்ட்டு மட்டும் நம்ம இன்னும் கொடுக்கல. அதை நான் உங்களுக்கு இப்போ ஒன்பது மணிக்குள்ள நான் கொடுத்துட்றேன். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு நான் என்ன பண்ணிடுவேன், அந்த இதில் வந்து ஆட் பண்ணிவிடுவேன். அதாவது அந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் தவிர்த்து மீதி எல்லாத்தையும் நான் கொடுத்துருவேன் நான். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி கொஞ்சம் நெட்ஒர்க் பிரச்சனைங்கிறனால தான் நம்ம லைவ் வந்து இன்றைக்கி கிளாஸ் கூட நம்ம எதுவும் கொடுக்க முடியல. அது நான் உங்களுக்கு குரூப்லேயே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன். ஸோ நெட் இப்போ தான் வந்துச்சு, அதனால தான் இந்த லைவ் டெஸ்ட்டை நான் இப்போ வந்து இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இயல் ஒன்று, அதுக்கப்புறம் டென்த்து ஸ்டாண்டர்ட் இந்திய அரசியலமைப்பு, இப்போ இந்த ரெண்டு படமும் நல்லா நச்சுன்னு படித்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணிருங்க, அந்த டெஸ்ட்டை எழுத எழுதிருங்க. ஓகேங்களா? நாளையிலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், இயல் டூ ஸ்டார்ட் பண்ணி ஜிகே படம் ரெண்டாவது படமும் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சு அப்பப்போ லைவ் டெஸ்ட் கொடுத்து முடிச்சிட்டோம்னா அடுத்தடுத்து அப்படி நம்ம போய்க்கலாம். ஓகேங்களா? அது இல்லாமல் டெய்லி வந்து நீங்கள் படிச்சது அப்படியே ரீகால் பண்ணுறதுக்கு அந்த மார்னிங் மோட்டிவேஷனோட ஒரு நாற்பது கேள்வி அப்படிங்கிற மாதிரி நம்ம பயணிச்சுட்டு போகலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி லைவ் டெஸ்ட் நீங்கள் எழுதி பாருங்கள். ஒரு இயல் எப்படி படிக்கணும், ஒரு ஜிகே படம் எப்படி படிக்கணும், எந்த அளவுக்கு படித்தா நமக்கு எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது இன்றைக்கி லைவில் தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? ஒரு தமிழ் லைவ் முடிச்சதுமே உடனே ஜிகே லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் கேப் விட்டு உடனே ஜிகே லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். ஒம்பது மணிக்கு ரெடியாக இருங்க. அதுக்குள்ளே எல்லாருமே படித்து வச்சுங்க. தமிழும் ஜிகேவும் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கணுமோ படித்து வச்சுங்க. வந்து லைவ் அட்டன் பண்ணுங்கள். லைவாக அட்டன் பண்ண முடியாதவங்க ஆஃப்லைன்லேயாச்சும் அட்டன் பண்ணிடுங்க. நாளைக்கு நமக்கு இயல் டூ, அதுக்கப்புறம் செகண்ட் லெசன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் இயல் டூவில் கடை கடன்னு முடிச்சிடுவோம். ஏன்னா நமக்கு இந்த தமிழ் சொல்வலங்கிற பாடம் தான் கொஞ்சம் லென்த்தியாக போச்சு. மற்றபடி அது அடுத்தடுத்து இருக்கிறதுல ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். ஜிகேவும் அதே மாதிரி தான். ஏன்னா ஃபஸ்ட்டு பாடம் தான் கொஞ்சம் ஒன்று ஒன்று எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறது கொஞ்சம் டைம் ஆகும். ரெண்டாவது பாடம் மூணாவது பாடம் ஈஸியாக டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். முடிக்க முடிக்க அப்படியே லைவ் டெஸ்ட் வச்சு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேங்களா? இன்றைக்கி நைட் ஒம்பது மணிக்கு மறந்துடாதுங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.